ஒரு நிமிஷம். சாரி, இந்த மாதிரி சாதாரண கிரக பிரவேசத்தை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டல. ஆனா நான் என்ன பண்றது? எனக்கு நீ இந்த உலகத்துல யாருமே இல்லையே.
நான் இருக்கேன்ல.
நான் போடவா? நான் டீ போடுவேன். நான் நல்லா போடுவேன்.
இல்ல, நானே போடுறேன்.
இதுதான் நம்ம புது நிலம்.
நமக்கு இவ்வளவு பெரிய நிலமா இருக்கு.
குத்தகைக்கு எடுத்திருக்கேன். இந்த வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி அறுவடை பண்ணுவேன். அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு உன்னை சிட்டிக்கு கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுவேன். ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணுமுன்னா.
இது இந்த ரேட்டில் தான் வரும்ண்ணே.
அப்போ விலை கம்மியில காட்டேன்.
அப்போ உங்களுக்கு சீப்பாக வேணும்னா இதை வாங்கிக்கோங்க. இது பார்க்க சாஃப்ட் மாதிரி இருந்தாலும் கேரண்டி கிடையாது.
ரமேஷ் தம்பி, புது மனைவி மேல நல்ல அக்கறை எடுத்துக்கிறீங்க. ஆனா விவசாயம்னு வரும்போது ஏன் கஞ்சத்தனம்?
இதுல என்ன பெருசா வித்தியாசம் வந்துட போகுது? அதுவும் இல்லாம நிர்மலாக்கு தங்க டாலர் வேற வாங்கணும். இங்க பாரு முன்னா, இதையே பேக் பண்ணிடு.
இங்க பாருப்பா, கொஞ்சம் மிச்சம் பண்ண நினைச்சேன்னா பெரிய நஷ்டத்துல கொண்டு விட்டுரும்.
என்ன மன்னிச்சிரு நிர்மலா.
என்னாச்சு? வந்து உட்காருங்க,
இதுல என்ன பெருசா வித்தியாசம் வந்துட போகுது?
கொஞ்சம் மிச்சம் பண்ண நினைச்சேன்னா பெரிய நஷ்டத்துல கொண்டு விட்டுரும்.
தண்ணி குடிங்க. என்ன நடந்தது?
நமக்கு விளைச்சல் ரொம்ப கம்மியா வந்திருக்கு. பாதிக்கு மேல நாசமாயிடுச்சு. கொஞ்சம் பணத்தை மிச்சம் பண்ற ஆசையில சாஃப் மாதிரியே இருக்கிற ஒரு சீப்பான பூஞ்சான கொல்லி மருந்தை பயன்படுத்திட்டு சேட்டுக்கிட்ட குத்தகைக்கு தான் நிலத்தை எடுத்திருக்கேன். இப்போ அவர் பணம் கேட்கிறாரு. அவருக்கு நான் பணத்தை எங்கிருந்து கொடுப்பேன்?
இங்க பாருங்க, எல்லாமே சரியாயிடும்.
எப்படி இதெல்லாம் சரியாகும்?
இந்தாங்க, இதை வச்சு சேட்டுக்கு பணம் கொடுங்க.
இது உன் கல்யாணத்துக்கு போட்ட நகை, இதை எப்படி நான் வாங்க முடியும்?
ஆனா இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்றது? என்னோட தங்கமே நீங்க தானே. தேவையில்லாம கவலைப்படாதீங்க. நாம மறுபடியும் புதுசா ஆரம்பிப்போம் என்ன? ஆனா இந்த தடவை சரியான பூஞ்சான கொல்லி மருந்தை பயன்படுத்தணும். ம்? எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
உண்மையான தங்கம்.
உண்மையான தங்கம் எதுவென்றால் சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவும். அதோடு அதன் மேல் உள்ள நம்பிக்கையும் அதிகரிக்கும். சாஃபையை தேர்ந்தெடுங்கள். இதுவே உண்மையானது.